நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அரசு பணியிடங்களில் இடஒதுக்கீடு என்பது மிக முக்கியமானது. நேற்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்து உத்தரவிட்டது. இதையடுத்து பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்போவதாக தெரிவித்திருக்கிறார். விவரங்களை பார்ப்போம். பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிக்கை: வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐம்பது சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கி இயற்றப்பட்ட சட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளில் இன்று தீர்ப்பளித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எம் துரைசுவாமி, கே முரளி சங்கர் ஆகியோர் அடங்கிய அமர்வு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பான ஏழு வினாக்களுக்கு அரசு தரப்பில் அளிக்கப்பட்ட விளக்கம் போதுமானதாக இல்லை என்று கூறி வன்னியர் இடஒதுக்கீட்டு சட்டம் செல்லாது என்று தீர்ப்பளித்திருக்கிறது. தமிழகத்தில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு வழக்கில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் அந்த வாதங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இப்போது உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருப்பது சமூக நீதிக்கு இழைக்கப்படும் பெரும் தீங்கு. இத்தீர்ப்புக்கு எதிராக உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து சமூக நீதியை பாதுகாக்க தமிழக அரசு போர்க்கால வேகத்தில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தமிழகத்தில் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கும் சட்டம் கடந்த ஆட்சியில் இயற்றப்பட்டது என்றாலும் அதிலுள்ள நியாயத்தை தமிழகத்தின் இன்றைய ஆட்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறது.